ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் வணிக தலைநகரான மும்பை அதோட பரபரப்பான வீதிகளுக்கும் முடிவில்லாத போக்குவரத்துக்கும் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் பளபளப்பான கட்டிடங்களுக்கும் பேர் போனது. ஆனால் இந்த நவீன உலகின் இரைச்சலுக்கும் வேகமான வாழ்க்கைக்கும் அடியில நகரத்தின் ஆன்மா ஒரு பழங்கால ரகசியத்தை பாதுகாத்துட்டு இருக்குது. இது ஒரு கோட்டையோ அரண்மனையோ கிடையாது. இது ஒரு காவியம், ஒரு மர்மம், ஒரு ஆன்மீக பயணம். இந்த நகரத்தோட இதயத்துல நூற்றாண்டுகால அமைதியை காத்து கொண்டு நிற்கும் ஒரு இடம்னா அதுதான் மகாகாளி குகைகள். இந்த குகைகள் வெறும் பாறைகள்ல செதுக்கப்பட்டது கிடையாது. அவை ஒரு காலத்துல உயிர் நிறைந்த வழிபாட்டு தலங்களாகவும், பௌத்த துறவிகளின் அமைதியான புகலிடங்களாகவும், ஞானத்தின் மையங்களாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது எல்லாமே காலத்தினால கைவிடப்பட்டு இருள்ல மறைஞ்சு மீண்டும் நவீன உலகத்தினால கண்டெடுக்கப்பட்ட ஒரு வியக்கத்தக்க கதைன்னே சொல்லலாம். மகாகாளி அப்படிங்கிற பேரின் பின்னணியில இருக்கிற மர்மம், இங்க வாழ்ந்தவங்க யாரு, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இந்த இருண்ட குகைகளின் அமைதிக்குள்ள புதைந்துள்ள அந்த மர்மமான வரலாறு என்ன அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த குகைகள் கிபி முதல் நூற்றாண்டுக்கும் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல கட்டப்பட்டது. இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வரலாறு. இந்த காலகட்டத்துல பௌத்த மதம் இந்தியால செழிச்சு வளர்ந்துட்டு இருந்துச்சு. குறிப்பா தக்கான பீடபூமி முழுவதுமே பல பெரிய மற்றும் சின்ன குகை கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. அஜந்தா, எல்லோரா, கார்லா, பாச்சா குகைகள் போன்ற பிரம்மாண்டமான குகைகளோட வரிசையில மகாகாளி குகைகளும் அடங்கும். இந்த குகைகள் பெரும்பாலும் வர்த்தக பாதைகளுக்கு பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வர்த்தகர்கள் மற்றும் வணிகர்கள் பௌத்த மதத்தை ஆதரிச்சாங்க. மேலும் இந்த குகைகள் பயணிகளுக்கு ஒரு தங்கும் இடமாவும் ஓய்வெடுக்கும் இடமாவும் இருந்திருக்கு. மகாகாளி குகைகள் அந்த காலத்துல ஒரு அமைதியான ஆனா முக்கியமான பௌத்த பிக்குகள் தங்கும் இடமாவும் தியான மையமாவும் கல்வியின் மையமாவும் இருந்திருக்கு. மகாகாளி குகைகள் உண்மையிலே கொண்டவிட் குகைகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. மகாகாளி அப்படிங்கிற பேரு பிற்காலத்துல வந்ததுதான். இந்த பேர் மாற்றம் எப்படி நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. குகைகளுக்கு பக்கத்திலேயே மகாகாளி அம்மனுக்கான ஒரு கோவில் இருப்பதுனாலயோ இல்லைன்னா பிற்காலத்துல இந்த பகுதி மக்கள் குகைகளை மகாகாளி தேவியின் இருப்பிடமாக கருதியதாலும் வந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த பழமையான குகைகள் உண்மையிலேயே பௌத்த மதத்தை சேர்ந்ததுதான். அது எந்த விதத்திலையுமே இந்து மதத்தோட, குறிப்பா மகாகாளி தேவியோட தொடர்புடையது கிடையாது. இந்த பேர் மாற்றம் காலப்போக்கில் ஒரு இடத்தின் அடையாளம் எப்படி மாறுது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுனே சொல்லலாம். ஒரு பழங்கால பௌத்த மையம் ஒரு இந்து தெய்வத்தின் பேர்ல அழைக்கப்படும் அதிசயம் இங்கதான் நடக்குது. மும்பையின் அந்தேரி கிழக்கு பகுதியில் மிட்சகார் சாலையின் பக்கத்துல அமைஞ்சிருக்கிற பரபரப்பான வணிக மையங்கள், வாகன போக்குவரத்து மற்றும் நவீன அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மத்தியில ஒரு சின்ன குன்றின் சரிவுல இந்த குகைகள் இருக்குது. இந்த தனித்தன்மை நகரத்தின் அன்றாட வாழ்க்கையிலிருந்து இந்த குகைகள் எவ்வளவு தூரம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத காட்டுது.
மகாகாளி குகைகள் மொத்தம் 19 பாறை குடைவு குகைகளை வச்சிருக்கு. இந்த குகைகளை 2 முக்கிய குழுக்களா பிரிச்சிருக்காங்க. முதல் குழுவை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். இது ஒற்றை நுழைவாயிலை கொண்ட 4 குகைகளை கொண்ட குழு. இந்த குழுவுல உள்ள ஒரு குகை சேத்தியா அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு வழிபாட்டு மண்டபம். இது பௌத்தர்களின் முக்கியமான பிரார்த்தனை மண்டபம். இந்த குகை பாறையிலே செதுக்கப்பட்ட ஒரு தூபியையும் வச்சிருக்கு. தூபி புத்தரின் புனித தலமாகவும் தியானத்தின் குறியீடாகவும் கருதப்படுது. இந்த மண்டபத்துல பௌத்த பிக்குகள் புத்தரை வழிபட்டு தியானத்துல ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டாவது குழு, இது 15 குகைகளை கொண்டது. இந்த குகைகள் பெரும்பாலும் விகாரங்கள்னு சொல்லப்படுது. விகாரம் அப்படிங்கிறது பௌத்த பிக்குகள் தங்குவதற்கான, அதாவது வாழும் மடங்கள். இந்த குகைகள் செவ்வக வடிவுல வடிவமைக்கப்பட்டு பல சின்ன அறைகளை வச்சிருக்கு. இந்த அறைகள் பிக்குகள் தங்குவதற்கான இடங்களாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. குகையின் சுவர்கள்ல நீரூற்றுகளும் பௌத்த மதத்தின் புனித சின்னங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த குகைகளின் அமைப்பு மிகவும் எளிமையா தான் இருக்கும். ஆடம்பரமான வேலைப்பாடுகளுக்கு பதிலாக அதோட வடிவமைப்பு ஆன்மீக தேவைகளுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குகைகள்ல கற்களை வெட்டும் கருவிகளின் கோடுகள் இன்னைக்கும் தெளிவாகவே காணப்படுது. மகாகாளி குகைகளின் மிகப்பெரிய சிறப்பு அதன் உள்ளே உள்ள அற்புதமான பாறை சிற்பங்கள் தான். இந்த குகைகள்ல பல முக்கியமான தெய்வங்களோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. பல குகைகள்ல புத்தரின் அமர்ந்த நிலை அப்புறம் நிற்கும் நிலை சிலைகளாக செதுக்கப்பட்டிருக்கு. சிலைகள் அமைதியான முகத்துடனும் தியான நிலையில இருப்பதை போன்ற தோற்றத்துடனும் இருக்கும். இது பௌத்த பிக்குகளின் அமைதியான வாழ்க்கையையும் ஞானத்தின் தேடலையும் பிரதிபலிக்குது. பல குகைகள்ல புத்தரோட அமர்ந்த நிலை மற்றும் நிற்கும் நிலை சிலைகளா செதுக்கப்பட்டிருக்கு. சிலைகள் அமைதியான முகத்துடனும் தியான நிலையில இருக்கிற மாதிரியும் இருக்கும். இது பௌத்த பிக்குகளின் அமைதியான வாழ்க்கையும் ஞானத்தின் தேடலையும் பிரதிபலிக்குது. புத்தர் நிலை அடைஞ்ச ஞானிகளை போதிசத்துவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குகைகள்ல போதிசத்துவர்களின் சிலைகளும் செதுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பத்மபாணி மற்றும் அவலோகிதேஸ்வரர் போன்ற போதிசத்துவர்களின் சிலைகள் ரொம்பவே நுணுக்கமா செதுக்கப்பட்டிருக்கு. பத்மபாணி தாமரை மலரை ஏந்திய கருணையின் உருவமா இரக்கத்தின் அடையாளமா இருக்கிறாரு. இந்த குகைகள்ல உள்ள சிற்பங்கள் அவர்களின் முக பாவங்களையும் உடல் அசைவுகளையும் அற்புதமா வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். குகைகளின் நுழைவாயில்கள்ல சில விலங்குகள் மற்றும் மனித உருவங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே அன்றைய மக்களின் வாழ்க்கையும் நம்பிக்கையும் பற்றிய தகவல்களை நமக்கு கொடுக்குது. சில இடங்கள்ல புத்தரின் போதனைகளை குறிக்கும் தர்ம சக்கரம் போன்ற சின்னங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பங்கள் வெறும் கலைப்படைப்புகள் மட்டும் கிடையாது, அவை பௌத்த தத்துவங்களின் காட்சி வடிவங்கள். அவற்றை செதுக்கிய கலைஞர்கள் தங்களோட சிற்பங்களுக்குள்ள ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் புகுத்தியிருக்காங்க. மகாகாளி குகைகள் பல நூற்றாண்டுகளா செழிப்பா இருந்திருக்கு. பிக்குகள் இங்க வாழ்ந்திருக்காங்க, வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்களோட அறிவை மாணவர்களுக்கும் பயணிகளுக்கும் போதிச்சிருக்காங்க. இங்க எப்பவுமே ஆன்மீகமும் அமைதியும் நிறைஞ்சு இருந்திருக்குது. ஆனா ஒரு கட்டத்துல இந்த அமைதி சிதைஞ்சு போயிருச்சு. கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்தியால பௌத்த மதம் அதோட செல்வாக்கையும் ஆதரவையும் மெல்ல மெல்ல இழக்க தொடங்கிருச்சு. இந்து மதம் மறுபடியும் புத்துயிர் பெற ஆரம்பிச்சிருச்சு. பௌத்த பிக்குகள் இந்த பகுதிகளை விட்டு வெளியேறிட்டாங்க.
பிக்குகள் வெளியேறினதுக்கு அப்புறம் குகைகள் யாருமே செல்லாத இடங்களா மாறிடுச்சு. அடர்ந்த காடுகளும் செடிகளும் குகைகளை மூடிருச்சு. குகைக்கு உள்ள இருந்த சிற்பங்களும் சிலைகளும் காலத்தினால சிதைஞ்சு போயிருச்சு. இந்த இடம் ஒரு காலத்துல ஒரு முக்கியமான ஆன்மீக மையமா இருந்துச்சு அப்படிங்கிறதே மக்கள் மொத்தமா மறந்துட்டாங்க. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு இந்த குகைகள் மௌனமாவும் இருளாவும் புதர்களுக்குள்ள மறைஞ்சும் கிடந்திருக்கு. ஒரு காலத்துல உயிர்ப்புடன் இருந்த ஒரு இடம் கைவிடப்பட்டு சிதைஞ்சு போனது ஒரு சோகம். இது எந்த ஒரு நாகரிகமும் மதமும் கலையும் காலத்தின் மாற்றத்திற்கு உட்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு பயங்கரமான எச்சரிக்கைன்னே சொல்லலாம். இந்த மௌனமான கற்கள் ஒரு மாபெரும் மதத்தின் வீழ்ச்சியையும் மக்கள் தங்களோட நம்பிக்கைகளையும் அடையாளங்களையும் எப்படி கைவிட்டாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்துது. 19ஆம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல வரலாற்று ஆராய்ச்சியாளர்களால இந்த குகைகள் மறுபடியும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்திய தொல்லியல் துறை இந்த குகைகளோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை சுத்தம் செய்யவும் பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுத்தாங்க. குகைகளை சுற்றியிருந்த காடுகளை அகற்றி அதோட கட்டிடக்கலை அம்சங்கள் மற்றும் சிற்பங்களை வெளிப்படுத்தினாங்க. அவை சுற்றுலா பயணிகளுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் திறந்து விடப்பட்டிருக்கு. இப்போது குகைகளின் உள்ள எந்தவித வழிபாடும் நடைபெறதில்லை. இது ஒரு அருங்காட்சியகம் மாதிரி தான் இருக்கு. அதன் கடந்த காலத்தை நமக்கு காட்டுது. ஆனா அதோட சுவர்கள்ல உள்ள சிற்பங்களும் அதன் மௌனமும் இன்னைக்கும் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்துது. மகாகாளி குகைகள் பெரிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்னா நமக்கு இல்லாட்டினாலும் நமக்கு ஒரு தனித்துவமான அனுபவத்தை கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thank you.